ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, வாழ்நாளில் நேரங்களும் காலங்களும் வீணாகிக் கொண்டிருக்கிறதே, என் வாழ்க்கைக்கான நல்லதுகள் நடக்காமல் என் வாழ்க்கை மட்டும் நின்றபடி ஆகிவிட்டதே என்ற வருத்தத்தில் நின்று கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இன்று ஒரு முக்கியமான காரியத்தை உன் செவிகளில் சேர்ப்பதற்காக வந்திருக்கிறேன். உன் தாய் உன் நேரத்தை வீணாக்க மாட்டேன் என்று உன்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த தெய்வ வாக்கை எப்போதும் நீ முழுமையாக கேட்க வேண்டும். பாதியில் தள்ளிவிட்டு போய்விடாதே. எதிர்மறை சக்திகளும் சரி, செய்வினைகளும் சரி, பில்லி சூன்ய ஏவலாக இருந்தாலும் சரி, உன்னுடைய கர்மாவாக இருக்கும்படி உன்னுடைய இந்த வாக்கை கேட்க வேண்டாம் என்று பாதியில் உன் செவிகளை அடைத்து உன்னுடைய எண்ணத்தை திசை மாற்றி உன்னை அழைத்து செல்லத்தான் பார்க்கும் என் பிள்ளையே. முழுமையாக கேளேன் தங்கமே. இந்த தெய்வ வாக்கை நீ முழுமையாக கேட்கும் நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கும் ஆபத்துகளை உன் தாயினால் நிறுத்த முடியும் என்பது சத்தியமான வாக்கு என் பிள்ளையே. நொடிக்கு நொடி ஆபத்துகள் அம்புகள் போல உன்னை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய உடல் நிலை மிகவும் மோசமான நிலையில்தான் இருக்கிறது. வலிகளை தாங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டிருக்கிறது என்று நினைக்கும் போது வருத்தத்தில் நீ இருப்பது எனக்கு தெரியும் என் பிள்ளையே. ஒரு காரியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறாய். இன்று வருமா நாளை வருமா என்று ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறாய் நீ. ஆனால் அது தடைப்பட்டு ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அதுவாக நிற்கவில்லை, நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என் செல்வமே. எந்த நல்லதும் உன் வீட்டில் நடக்கக்கூடாது. உன்னுடைய வீட்டில் இருந்து மகிழ்ச்சியான சத்தங்கள் வரக்கூடாது. அழுகையின் சத்தமாக மட்டுமே இருக்க வேண்டும். நீ புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டும் உன் வாழ்க்கையில். நல்ல காரியங்கள் தப்பி தவறி கூட நடந்துவிடக் கூடாது என்று உனக்கு நெருக்கமானவர்கள் கூட நினைக்கிறார்கள் பிள்ளையே. உனக்கு ஒரு சந்தோஷமான காரியம் மனதில் பட்டுவிட்டது என்றால் அதை வெளியில் யாரிடமும் சொல்லிவிடாதே.
நீ சந்தோஷப்படுவது பலருக்கு இங்கே துக்கமாக இருக்கிறது. ஒரு காரியம் மகிழ்ச்சியாக நடக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்டால் அதை உன் மனதிற்குள் பூட்டி வைத்துக்கொள். யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக நீ செய்யும் காரியங்கள் மட்டுமே உனக்கு வெற்றியை கொடுக்கும். நீ அப்படியாயிருக்கிறாய்? ஏதாவது ஒரு சந்தோஷம் வந்துவிட்டால் அவள் என் தங்கைதானே, அவள் என் அக்காதானே, அவள் என் கூட பிறந்தவள் தானே, அவன் என் தம்பிதானே, அவன் என் அண்ணன் தானே, மாமன் தானே, சித்தப்பன் தானே என்று மனம் விட்டு கூறுகிறாய். அதுதான் உனக்கு ஆபத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அந்த காரியம் நடக்காமல் போனதை உணர்ந்தாயா? நான் சொல்வதை ஒரு முறை முயற்சி செய்து பார். யாரிடமும் சொல்லாமல் ஒரு காரியத்தில் இறங்கி பார். அந்த காரியம் உனக்கு வெற்றி கொடுக்கும். 4 பேர் வந்து நிற்க வேண்டும் என்று நினைக்காதே. அந்த 4 பேர் நல்ல மனமில்லாமல் இருக்கிறார்கள். அந்த 4 பேர் மனம் நல்ல மனமில்லாமல் கலக்கத்தோடு நீ உருப்பட்டு விடக்கூடாது என்ற எண்ணத்தோடு உன் வீட்டிற்குள் வந்து நிற்பதை விட அவர்கள் வந்து நிற்காமல் இருப்பதே உனக்கு மேல். அதை மட்டும் புரிந்து கொள். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா இல்லையா? தங்கமே, அந்த கெட்ட மனமுடையவர்கள் வேண்டாம் உனக்கு. அந்த தீய எண்ணங்களை கொண்ட உறவுகள் உனக்கு வேண்டாம் பிள்ளையே. நீ அழிந்து விட வேண்டும் என்ற உறவுகள் உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்காதே. வேண்டாம். நீ கெட்டுப்போய் அழிய வேண்டும், அழுக வேண்டும், சீரழிய வேண்டும் என்று நினைக்கும் உறவு உனக்கு வேண்டாம். நான் சொல்வதை கேளென் பிள்ளையே. உறவுகள் உறவுகள் என்று இனி திரியாதே என் தங்கமே. அந்த உறவுகளை ஒதுக்கி வைத்துப் பார். உன் வீடு செழிப்பாவதை நீயே கவனிப்பாய் பிள்ளையே. அந்த பாதங்கள் உன் வீட்டிற்குள் வராமல் இருக்கும் போது உன் குடும்பம் எப்படி இருக்கிறது என்பதை உணர்வாய் என் தங்கமே. புரிகிறதா? அந்த பாதங்கள் அடிக்கடி உன் வீட்டிற்குள் பட்டு கொண்டிருப்பதால் தான் நீ தாழ்ந்த நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கிறாய். உன் கால்கள் பலவீனமாகிக் கொண்டிருக்கிறது. புரிகிறதா நான் சொல்வது? உன் கால்கள் பலவீனமாய்க் கொண்டிருக்கிறது. இன்று நான் சொல்ல வந்த காரியம் மிகவும் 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 அவசியமான காரியம், முக்கியமான காரியம். அவனுக்குள் இறக்கி வைத்த ஏவலை உனக்குள் இறக்கி வைத்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் ஒரு காரியத்தை பற்றி உன்னிடத்தில் கூற வந்தேன் என் செல்வமே.
ஏவலை அனுப்பியிருக்கிறான். அது உனக்குள் இருந்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது பிள்ளையே. அது பல வினைகளை தந்து கொண்டிருக்கிறது. விளைவுகள் மோசமாக கூட மாற எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கிறது. தடுத்து நிறுத்த வேண்டாமா? என் செல்வமே, உன் வாழ்க்கை நாசமாவதை எத்தனை நாள் நானும் பொறுமையாக பார்ப்பேன். பொறுமை இழந்துவிட்டேன் பிள்ளையே. இன்று ஒரு காரியம் எனக்கு தெரிந்தவுடன் உடல் நடுக்கமாகிவிட்டது. அதை உன்னிடத்தில் கூற வேண்டும் என்று ஓடோடி வந்த உன் அன்னையின் வாக்கை மதிப்போடு கேளென் பிள்ளையே. வருத்தத்தோடு இருக்கிறாய், மனபாரத்தோடு இருக்கிறாய், மனக்கவலை உன்னை அழுத்திக் கொண்டிருக்கிறது. 10 பேர் உன் உடலை போட்டு அழுத்துவது போல ஒரு கணத்தை உன் உடம்பில் பார்த்து கொண்டிருக்கிறாய். சரிதானே? அழுத்திக் கொண்டிருக்கிறது உன்னை போட்டு. அத்தனையும் உன் மீது ஏறி நின்று உன்னை அழுத்திக் கொண்டிருக்கிறது. உன்னை மீளவே விடக்கூடாது என்று உன்னை அழுத்திக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் உன் உடம்பில் அத்தனை கனமாக இருக்கிறது உன் உடம்பு. உன் உடம்பில் வேதனைகள் தாழ முடியாமல் இருக்கிறதே, அதுதான் காரணம். வலியை தாங்க முடியாமல் ஐயோ என்னால் முடியவில்லையே என்று கத்துகிறாயே, அதற்கு காரணம் அதுதான் பிள்ளையே. நடந்தது என்ன தெரியுமா? நடந்து கொண்டிருப்பது என்ன தெரியுமா? இனி நடக்கப் போவது என்ன தெரியுமா? அனைத்தையும் தெரிந்துதான் உன்னிடத்தில் வந்து நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. என் பிள்ளையிடம் சொல்ல வேண்டுமே, என் பிள்ளை இன்னும் புரியாமல் நின்று கொண்டிருக்கிறாயே என்று உன்னிடம் சொல்ல வந்தேன். என் செல்வமே, என் பிள்ளையே, உன்னை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்றுதான் பித்தனை போல பிதற்றிக் கொண்டிருக்கிறேன் உன்னிடத்தில் வந்து. மலை அடிவாரத்தில் புதைத்து வைத்திருக்கிறான் உன்னுடையதை. என்ன தெரியுமா? நடுக்கமாகி விடுவாய் பிள்ளையே. அஜாக்கிரதையாக நீ விட்ட சிலதை எடுத்துச் சென்று உன்னுடையது என்று உன் பெயரை எழுதி மலையடிவாரத்தில் புதைத்து வைத்திருக்கிறான். அதற்கு அனுதினமும் சென்று என்ன செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? பரிகாரம். நாளுக்கு நாள் அதுதான் உனக்கு வீழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறாய். நீ ஏமாளியாக வேண்டும், வாழ்க்கையில் ஏமாந்து போக வேண்டும், தோல்விகளை சந்திக்க வேண்டும், உறவுகளை இழக்க வேண்டும், கட்டிய துணையை இழக்க வேண்டும், பெற்ற பிள்ளைகளை இழக்க வேண்டும், உன்னையே நீ இழக்க வேண்டும், உன் வாழ்வை இழக்க வேண்டும் என்று தினம்தோறும் அவன் செய்யும் பரிகாரம் உனக்கு பழித்துக் கொண்டிருக்கிறது. உடனடியாக அதை நிறுத்த வேண்டும் என் பிள்ளையே. உடனடியாக அதை நிறுத்த வேண்டும் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என் பிள்ளையே. கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை விட்டு விடாதே. தங்கமே, உன் வாழ்க்கையை சிறப்படையச் செய்வேன் நான். அனைத்திலும் இருந்து உன்னை தப்பிக்க வைப்பேன் நான். உன் எதிரிக்கு முன்னால் உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன் நான். உன் வினைகளை தொலைக்க வேண்டும், எதிரியிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும், உன் உடம்பில் இருக்கும் அந்த பாரத்தை நீக்க வேண்டும், உன் வீட்டில் ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த ஏவலையும் பில்லி சூன்யத்தையும் அழிக்க வேண்டும், உன் கர்ம வினையை குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாய் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களை கையில் வைத்துக் கொண்டு வாங்கு என் பிள்ளையே, வாங்கு என் பிள்ளையே என்று பித்தனை போல பிதற்றிக் கொண்டிருக்கும் உன் அன்னையின் வாக்கை கவனிக்காமல் இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, வாங்கி பூஜைகள் செய்து அனைத்திலும் இருந்து விடுபட்டு வெற்றியின் வாழ்க்கையை பிடித்துக்கொள். இல்லை என்றால் உன் அழிவை அவன் நேரத்தையும் காலத்தையும் குறிப்பிட்டு காத்திருக்கும் உன் எதிரிக்கு உன் வாழ்க்கையை அர்ப்பணித்து விடாதே பிள்ளையே. மீண்டும் மீண்டும் உன் அன்னை கேட்கிறேன் என்று என்னையும் திட்டி தீர்க்காதே, ஏளனம் செய்யாதே பிள்ளையே. உன்னால் முடிந்த காணிக்கையை இன்று இந்த நல்ல நாளில் உன் அன்னைக்காக கொடு. உன் எதிரியை அழிப்பதற்காக கொடு. உன் கர்ம வினையை குறைப்பதற்காக கொடு. உன் வீட்டில் ஒளிந்திருக்கும் பில்லி சூன்ய ஏவலை துரத்திவிடும் உன் அன்னைக்காக உன்னால் முடிந்த காணிக்கையை உன் அன்னைக்கு அனுப்பு பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.